Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் ரெசிபிங்க. Paratha கடலைப்பருப்பு மசாலா பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக Paratha செஞ்சுருக்கேன். கடலைப்பருப்பு மசாலாவும் நல்லா வந்திருக்குங்க. ரொட்டி பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு Paratha பாருங்கள், சாஃப்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நான் ஒரு கப்பு, இந்த கப்பில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம இன்றைக்கி கடலை கடலைப்பருப்பு மசாலா தாங்க செய்ய போகிறோம். நான் ஒரு அரை ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அரை ஹவர் ஆச்சு ஊற வச்சு. இப்போ நான் அதை எடுத்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு, நாலு வாட்டி கழுவிட்டு இப்போ இதை குக்கரில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. எப்போவுமே Paruppu முழுகிற அளவுக்கு தண்ணி வைங்க, ஜாஸ்தி வைக்க வேணாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம் தேவையானது கொஞ்சமாக. அப்புறம் நம்ம மசாலாலையும் சேர்த்துக்கலாம். அது வேகிற அளவுக்கு உப்பு இருந்தால் போதும். இப்போ அடுப்பை வச்சிட்டேன். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி வச்சுருங்க. மூடி போட்டுடலாம். ஒரு மூணு விசில். இது வந்து கடலைப்பருப்பு வந்து ரொம்ப மேஷ் ஆகக்கூடாது, ரொம்ப இது ரொம்ப அழியக்கூடாது. இது முத்து முத்தாக இருக்கணுங்க, அவ்வளோதான். ஒரு மூணு விசில் விடலாம். அரை ஹவர் ஊற வச்சுருக்கோம், மூணு விசில் சரியாக இருக்கும். பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் தாங்க நான் ரெடி பண்ணுறேன். நான் இப்போ நம்ம கடலைப்பருப்பு ஏற்றிட்டோம். அது வெந்துன்னு இருக்கிற டைம்லேயே நம்ம மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். நான் உப்பெல்லாம் எதுவும் போட மாட்டோங்க இங்கே, அப்படியே பிசைலாம். நான் ஒரு மூணு கப்பு மாவு எடுத்திருக்கேன். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வச்சுடுங்க. பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தான பரோட்டாங்க வரும். அதனால தான் இப்போ இதை நான் பிசைஞ்சிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இதை நான் எதுவும் போடல, எண்ணெய் எண்ணெய் விடலை, நம்ம உப்பு போடல, அவ்வளோதான். ப்ளைனாக இந்த மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்து ரொட்டி வருங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். Paratha சுட போகிறோம் ரொம்ப, அதனால இதுக்கு எண்ணெய்லாம் ரொம்ப விட தேவையில்ல. அவ்வளோதாங்க. இதை நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிருவோம் ஒரு ஓரமாக. Paruppu இப்போ சீட்டி வரும்போது, சாரி விசில் வரும்போது பார்க்கலாங்க. இப்போ இது மூணு விசில் வந்துட்டுங்க. இப்போ இது ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம் நம்ம. இப்போ நான் மசாலா பண்ணுறது கடாய் வச்சிட்டேன், இது சூடாகட்டங்க. இப்போ நான் வந்து ரெண்டு நல்லா பெரிய தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளியும் கட் பண்ணி போட்டு மிக்சியில் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், நம்ம பார்க்கலாம். கடாய் சூடாக எடுத்துங்க. தேவையான அளவு மூணுலேருந்து நாலுக்குள்ளே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. சரிங்களா? அரை ஸ்பூனு சீரகம் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, இது காரம் இல்லாத பச்சை மிளகான்றதுனால நான் நாலு போட்டேங்க. நீங்கள் காரம் இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகா அரைச்சி வந்து வச்சுருக்கோம். சரிங்களா? அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா மசாலா வதங்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அப்புறம் நம்ம மா ட்ரை மசாலாலாம் பொடியெலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மூணு வெங்காயம் நான் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம், அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இதை நம்ம அப்புறமா ஆட் பண்ணுவோம். சரிங்களா?
இது எண்ணெயில் வதக்கிட்டு கூட போடலாம். ஆனால் எண்ணெயில் வதக்கினா ரொம்பவே எண்ணெய் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் வதக்கலைங்க, அப்படியே சேர்த்துக்கலாம் நம்ம. இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் நம்ம லஞ்சுக்கெலாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம பொடிகள்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஏன்னா கால் டீஸ்பூன் நம்ம வேக வைக்கும் போது பருப்பில் சேர்த்துருக்கோம். மொத்தம் டோட்டல் அரை டீஸ்பூன் கணக்காகுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் கொஞ்சம் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிடலாம், தெளிக்குதுங்க. ரெண்டு ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கலாம். இதுலேயே இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன்னு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ எண்ணெய் நல்லா பிரியிட்டோங்க, பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிடுத்து பாருங்கள். இப்போ நம்ம அதில் ரெண்டு டீஸ்பூன் தயிர் விட்டுக்கலாங்க. நல்லா கெட்டி தயிர் ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. புளிப்பு இல்லாத இருக்கணுங்க தயிர். அப்போ நல்லா இதை இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஸ்லோ வச்சுக்கோங்க, இல்லைன்னா திரிஞ்சிரும் தயிர். இன்னும் நம்ம உப்பு போடலைங்க இந்த மசாலாக்கெலாம். இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிட்டு அப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இதுவும் ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. Paruppu பார்த்துக்கலாம். பாருங்கள், சொன்ன மாதிரியே முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். மேஷ் ஆகிடும், ஆனால் பார்க்குறதுக்கும் முத்து முத்தாக இருக்கும். இப்படி தாங்க இருக்கணும். அது ஜாஸ்தி அலிய வேகக்கூடாதுங்க.
அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம வெஜிடபிளாக காய்கறி மசாலாலாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் இருக்குங்க. இது லிக்விடாக இருக்காது, ஜாஸ்தி லிக்விடாகவும் இல்லை, ஜாஸ்தி திக்காகவும் இல்லை, கரெக்டாக இருக்கும். நம்ம வச்ச தண்ணியும் பாருங்கள், இதுவும் எண்ணெய் பிரிஞ்சிருத்துங்க. நம்ம வச்ச தண்ணியும் சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம இதில் தண்ணி ஊற்ற போகிறது இல்லைங்க, அவ்வளோதான். இந்த இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. ஏன்னா நான் Paratha சப்பாத்திக்காக தாங்க வச்சு சாப்பிட போகிறேன், அதனால உப்பு கம்மியாக தாங்க போடுவேன். நீங்கள் வெரைட்டி ரைஸ்க்கு கூட வச்சு சாப்பிட்லாம், வெள்ளை சாதத்துக்கு கூட கூட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக கொச்சு கொதிச்சு வருது. நான் உப்பு பார்த்துட்டேங்க, கரெக்டாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை ஒரு புடி கட் பண்ணி இதில் போட்டுடலாம். பாருங்கள், இதில் நீங்கள் காஷ்மீரி மிர்ச்சி யூஸ் பண்ணிங்கன்னா மிளகாய் பொடி சூப்பராக கலராக வருங்க ஹோட்டல் ஸ்டைலில். நான் வந்து சாதாரண மிளகாய் பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால கலர் உங்களுக்கு கம்மியாக வந்திருக்கு. நீங்கள் ஹோட்டல் ஸ்டைல் பார்த்திங்கன்னா இது ரொம்பவே டார்க் ரெட்டு கலரில் இருக்கும். நம்ம சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவிலாம் பண்ணால் அந்த மாதிரி ஸ்டைலில் இருக்குங்க. நான் சாதாரண நார்மல் மிளகாய் பொடி போட்டதுனால இந்த அளவு இருக்குது, சரிங்களா. ஆனால் சாப் சாப்பிட்டு பார்க்குற பார்த்து பார்த்தப்போ ரொம்பவே சூப்பராக அருமையாக இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க இது, சரிங்களா. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நம்ம எல்லா டிஷ்ஷும் north style, Andhra style, Karnataka style எல்லாம் ட்ரை பண்ணுறோம். அது மாதிரி இதுவும் ராஜஸ்தானி ஸ்டைல் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து கடலைப்பருப்பு அவங்க வந்து சப்ஜின்னு தான் சொல்லுவாங்க இதை. ஏன்னா ட்ரை ஃபார்மில் இருக்குது பார்த்தீங்களா, ஜாஸ்தி லிக்விடாக இல்லாதனால இதை சப்ஜின்னு சொல்லுவாங்க அவங்க, சரிங்களா. அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நான் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வந்துடுறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுத்து. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து. இது ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம், சரியாக இருக்குங்க. ஏன்னா கடலைப்பருப்பு கூட இருக்க இருக்க திக்காயிடும், இந்த லிக்விட் சரியாக இருக்கும். எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு நம்ம இப்போ தவா வச்சிடுறோங்க. கையோட Paratha சுட்டுக்கலாம். இப்போ நம்ம Paratha சுட்டுக்கலாங்க.
எப்போவுமே Paratha சுடும் போது தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிக்கோங்க. அப்போ தான். நான் இன்றைக்கி வந்து நெய்யில் தாங்க செய்ய போகிறேன் Paratha. நல்லா கட்டமாக மடிச்சுக்கலாம். நல்லா பொறுமையாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி நாலா பக்கமும் நல்லா ஓரங்கள்லாம் நல்லா மெலிசாக வரணும். இல்லைன்னா சாப்பிடும் போது நம்மளுக்கு ரொம்ப தடி தடியாக சாப்பிட முடியாது பசங்களுக்கெல்லாம். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனித்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஓரங்களை நல்லா பண்ணிக்கோங்க. பாருங்க, முடிஞ்ச அளவு கட்டமாக வர மாதிரி பண்ணிக்கோங்க. அக்க அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நம்ம இப்போ இதை கொஞ்சம் பபிள்ஸ் வந்ததும் நம்ம திருப்பி போடலாம். நான் இப்போ திருப்பி போட்டேங்க. நெய் தடவிக்கலாம் நல்லா. அவ்வளோதாங்க, ரெடி. எடுத்து எடுத்து வச்சுன்னா இன்னொரு Paratha பார்த்துக்கோங்க. பாருங்க, எடுத்து நம்ம இதில் நெய் தடவிக்கலாம்.
அவ்வளோதாங்க. நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ரெடி ஆகிடுது நம்ம லஞ்ச். நம்ம லஞ்ச் ரெடி ஆகிடுதுங்க. Paratha கடலைப்பருப்பு மசாலா செஞ்சுருக்கேன். இது ராஜஸ்தான் ஸ்டைல். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ரொம்பவே அருமையாக ருசியாக நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, குயிக்காகவும் ஆகிடுங்க. சரிங்களா? செஞ்சு இந்த மாதிரி லஞ்சுக்கு செஞ்சு பார்த்துட்டு லஞ்சுக்கும் சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், டின்னருக்கும் சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நம்ம போடுற video உங்களுக்கு அப்போ தாங்க உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.